நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற காயின்கள் நாணயங்கள் என்னென்னா, fifth years of I C D S ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்ற நாணயமும் டாக்டர் அம்பேத்கார் சென்டினரி என்ற நாணயமும் தான். இதில் உள்ள மியூலை தான் நாம் பார்க்க போகிறோம். சரி, ஒவ்வொன்றாக பார்ப்போம். இருப்பது ஒரு மியூல் தான். நாணயங்களின் விள விளக்கத்தை பார்த்துவிட்டு பிறகு மியூலை பார்ப்போம். சரி, வாருங்கள் வீடியோவுக்கு போகலாம். முதல்ல நாம் fifth years of I C D S ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்ற நாணயத்தை பார்ப்போம். இந்த நாணயம் இந்த நாணயத்தை பார்த்தோம்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். முன்பக்கத்தில் டைப் ஏ அல்லது டைப் ஒன் அப்படிங்கிற சிங்கமுகம், அதாவது அசோக சின்னம் நடுவில் இருக்கும். அதுக்கு ப இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் இந்தியா அப்படின்னு ஆங்கிலத்திலும் ஹிந்தியிலும் இருக்கும். ஆமாம், அந்த சிங்கத்துக்கும் கீழே சத்தியமேவ ஜெயந்தே அப்படிங்கிற வார்த்தை இருக்கும் ஹிந்தியில். அதுக்கும் கீழே ஒன்றுங்கிற டினாமினேஷன் நம்பர் இருக்கும். அந்த ஒன்றுக்கு பக்கத்தில் இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரூபி அப்படின்னு ஹிந்திலேயும் இங்கிலீஷ்லேயும் இருக்கும். அடுத்து நாம் பின்பக்கத்தை பார்ப்போம். முன்பக்கம் இருந்த மாதிரியே பின்பக்கமும் அதே ரவுண்டு இருக்கும். ரீடட் எட்ஜ் இது. ஃபஸ்ட்டு சத்தியமேவ ஜெயந்தி அப்படின்னு ஹிந்தியில் இருக்கும். அதுக்கும் பக்கத்தில் fifth years of I C D S ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படிங்கிற வருஷங்கள் போட்டிருப்பாங்க ஹிந்திலேயும் இங்கிலீஷ்லேயும். அப்புறம் அந்த நடுவில் இருக்கக்கூடிய தாயும் சேயும் இருக்க அவங்கள சுற்றி ஒரு சின்ன சின்ன கோடு இழுத்த மாதிரி ரவுண்டாக இருக்கும். அந்த ரவுண்டுக்கு கீழே பார்த்திங்கன்னா அந்த அந்த நாணயம் அச்சிடப்பட்ட நாணய சாலையின் குறியீடு மும்பை குறியீடு இருக்கும். வருஷம்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. மெட்டல் வந்து காப்பர் நிக்கலு. வெயிட்டுன்னு பார்த்திங்கன்னா ஆறு கிராமு. சைஸ் வந்து இருபத்தி ஆறு எம்எம்மு. ஸ்பேஸ் சாரி ஷேப் பார்த்தா வட்ட வடிவமாக இருக்கும். இது வந்து ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே ஹைதராபாத்துங்கிற ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டுமே வந்து காமன் கேட்டகரியில் தான் வருது.
யுஎன்சி கண்டிஷனில் பார்த்தாக்க இது வந்து ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு போகும். பாம்பே, ஹைதராபாத் ரெண்டுமே. எக்ஸ்பைன் கண்டிஷனில் பார்த்தாக்க ஐம்பது ரூபாய்க்கு போகுங்க. சரி, நாம் இந்த விவரத்தை பார்த்துட்டோம். அடுத்து டாக்டர் அம்பேத்கரை பற்றி பார்ப்போம். மியூல் அங்கே தான் இருக்குது, சரிங்களா? சரி வாங்க. டாக்டர் அம்பேத்கர் நாணய நாணயத்தை பார்த்தோம்னா அது வந்து ரீடட் எட்ஜுங்க. ஒரு ரவுண்டு, அந்த எட்ஜு ரவுண்டுக்கு கீழே புள்ளி புள்ளியாக ஒரு பூமாலையை கோர்த்த மாதிரி ஒரு ரவுண்டு புள்ளியாலேயே ஒரு வளையம் இருக்கிற மாதிரி இருக்கும். நடுவில் வந்து அதே டைப் ஒன் அல்லது டைப் ஏங்கிற அந்த சிங்க முகம் இருக்கும். அதாவது அஞ்சு ஃபர்ரு கொண்ட சிங்க அசோக சின்னம் இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சத்தியமேவ ஜெயந்தே அப்படின்னு இருக்கும். அந்த சிங்கங்களுக்கு இருபுறமும் இந்தியா அப்படிங்கிற வார்த்தை இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் இருக்கும். சத்தியமேவ ஜெயந்தேங்கிற வார்த்தைக்கு கீழே ஒ ஒன்று என்ற டினாமினேஷன் நம்பர் இருக்கும். ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு சைட்லேயும் ருப்பி அப்படிங்கிற எழுத்து இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் இருக்கும். சரி வாங்க, நாம் வந்து பின்புறத்துக்கு போவோம். பின்புறமும் அப்படி தான் இருக்கும். ரவுண்டு ஷேப்பு, அந்த புள்ளிகளை கோர்த்து விட்ட மாதிரி ஒரு புள்ளி வளையம். அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா டாக்டர் அம்பேத்கார் சென்டினரி அப்படிங்கிற வார்த்தைகள் வந்து இங்கிலீஷில் இந்த பக்கமும் இடது கை பக்கமும் ஹிந்தியில் வலது கை பக்கமும் இருக்கும். இது அடிக்கப்பட்ட வருஷம்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அது இருக்கும். அதுக்கும் கீழே அந்த மும்பை குறியீடு இருக்கும். நடுவில் அவருடைய உருவப்படம் பொறிக்கப்பட்டிருக்கும். கண்ணாடி போட்ட அந்த மு முகம் கிளியராக இருக்கும். சரி, நாம் வந்து இதில் என்ன மியூல் இருக்குங்கிறத இப்போ ரெண்டு நாணயத்தையும் பக்கம் பக்கமாக வச்சு பார்த்துக்கலாமா? சரி வாங்க. இந்த ரெண்டு சைடும், அதாவது பின்பக்கம் உள்ள இந்த ரெண்டு பக்கமும் எதுவும் இல்லை. இதை நீங்கள் பார்த்துக்கணுங்கிறதுக்காக காட்டியிருக்கேன். வாங்க, நாம் வந்து முன்புறம் வருவோம். இது வந்து fifth years of I C D S நாணயம். இது வந்து டாக்டர் அம்பேத்கரோட நாணயம். பார்த்தீங்களா? இது ரெண்டுமே வந்து ஒரே ஃபர் உள்ள நாணயம்தான். ஆனால் சைஸ் வேறு வேறு. அஞ்சு ஃபர் இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டுமே வந்து ஒரே அமைப்பு கொண்ட நாணயம், ஆனால் சைஸு வேறுபடுது. இது வந்து பெருசாக இருக்கா? இந்த நாணயம் பெருசாக இருக்குது. இது வந்து சின்னதாக இருக்குது. இப்போது இந்த மியூல் எங்கேருந்து வருதுன்னா, இந்த நாணயத்தில் இருக்கக்கூடிய இந்த பெரிய சிங்கம், இந்த எழுத்துக்கள்லாம் அப்படியே தான் இருக்குது. இந்த பெரிய சிங்கமும் இந்த ஒன்று இங்கே வந்துடும். பெரிய இதை விட கொஞ்சம் பெருசு தான் இது. இது ரெண்டும் இங்கே வந்துடும். பார்த்திங்களா? இங்கே வந்துடும். இந்த புள்ளி இருக்காது. அதாவது இதே மாதிரியே இந்த புள்ளி இருக்காது இதில். பார்த்திங்களா? இந்த புள்ளி இல்லாத இந்த நாணயம் கிட்டத்தட்ட இதனுடைய அப்படியே இந்த இந்த ஷேப்பு அப்படியே இதில் வந்திருக்கும். இது வந்து மிக சரியான மியூல் நாணயங்க. இது வந்து ஒரு ஆப்ஷனில் பதினெட்டாயிரத்துக்கு போயிருக்கு. சரிங்களா? இந்த நாணயங்கள் வந்து இன்னும் நம்ம கையில் நம்ம ஜன புழக்கத்தில் தான் இருக்குது. எல்லார் கையிலையும் வந்து போகிற இந்த நாணயத்தை நீங்கள் கொஞ்சம் உத்து பாருங்கள். நீங்கள் ரெண்டு நாணயங்களையும் வச்சு பார்க்கலன்னாலும் இந்த நாணயத்தோட அமைப்பு இப்படி வரும்போது இதை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இந்த நாணய அமைப்பு இதில் வரும். இந்த புள்ளி இல்லைனாவே Dr அம்பேத்கார் நாணயத்தில் ரெண்டு பக்கமும் புள்ளி இருக்கும். அந்த புள்ளி இல்லை, இது மாதிரி அமைப்பு இருக்குதுன்னா இது வந்து மியூல். இந்த மியூல் நாணயத்தை எடுத்து வைங்க, சேர்த்து வைங்க. உங்கள்கிட்ட இப்போ இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட இருக்கு இருந்ததுன்னா, யூஎன்சி கண்டிஷனில் இருந்ததுன்னா நான் சொன்ன விலைக்கே உங்கள்கிட்ட எடுத்துக்கிறேன். சரிங்களா? சரி, நாம் இனி அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து நான் பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.